அனைவருக்கும் வணக்கம். மின் கட்டணம் செலுத்த இன்று முதல் புதிய கண்டிஷன்கள். சற்று முன்பு தமிழக மின் வாரியம் வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் மின் நுகர்வோரின் எண்ணிக்கையானது மூன்று கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சமாக உள்ளது. வீடு மற்றும் அலுவலகங்களில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்சாரம் கணக்கெடுக்கப்படுகிறது. எத்தனை யூனிட் மின்சாரம் ஓடியுள்ளதோ அதற்கு ஏற்றாறு போல கட்டணம் வரும். அதனை அடுத்து பதினைந்து தினங்களுக்குள் அந்த கட்டணத்தை நீங்கள் கட்ட வேண்டும். இல்லையென்றால் மின்சாரம் துண்டிக்கப்படுவது மட்டுமல்லாமல் அபராதமும் விதிக்கப்படும். கடந்த ஆண்டு மட்டும் அறுபதாயிரத்தி ஐநூற்றி ஐந்து கோடி ரூபாயை மின்சார வாரியம் வசூலித்துள்ளது. பணமில்லாத பண பரிவர்த்தனை என்ற அடிப்படையில் மத்திய அரசின் உத்தரவின்படி இருபதாயிரத்துக்கு மேலான பரிவர்த்தனையை ரொக்கமாக பெறக்கூடாது என தெரிவித்திருந்தது. இதை ஏற்ற தமிழக மின்சார வாரியம் முதலில் இருபதாயிரத்துக்கு மேல் ரொக்க பணத்தை ஆன்லைனில் கட்ட தெரிவித்திருந்தது. இதனையடுத்து பத்தாயிரமாக அது குறைக்கப்பட்டது. அதன் பின்னர் கடந்த மாதம் அது ஐயாயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நான்காயிரத்துக்கு மேல் மின்சார கட்டணம் செலுத்துபவர்கள் ஆன்லைனில் மட்டுமே செலுத்த அறிவுறுத்தப்பட்டும் உள்ளனர். அதாவது இன்று முதல் நான்காயிரம் ரூபாய்க்கு மேல் உள்ள மின்சார கட்டணம் தொகையை காசோலையோ அல்லது டிடி மூலமோ மட்டுமே செலுத்த முடியும் எனவும், அதே நேரத்தில் ஆன்லைனில் செலுத்த எந்தவிதமான கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை எனவும், ஆன்லைன் கட்டணத்திற்கு வங்கிகள் கூடுதலாக பணம் பெற மாட்டார்கள் எனவும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது.